ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற மகாலய அமாவாசையில் இந்த 4 காய்கறிகளை நீங்கள் சமைத்தால் 1008 காய்கறிகளை சமைத்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும், இறைவனின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். அந்த காய்கறிகள் என்னென்ன, இதற்குண்டான கதைகள் என்னென்ன, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வருடத்துல 3 அமாவாசைகள் மிகவும் முக்கியமானது. அந்த வகையில தாங்க தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இது மகாளய அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுகின்ற அமாவாசை இந்த புரட்டாசி அமாவாசை. இது வருகின்ற 2/10/2024 புதன்கிழமையோடு வருகின்றது. எப்பொழுதுமே அமாவாசையில சில உணவுகளை கண்டிப்பாக நம்ம சமைக்கணும். இது நம்முடைய ஐதீகம். அதுலேயுமே இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வருகின்ற மகாளய பட்ச அமாவாசை என்று கண்டிப்பாக இதை நீங்க சமைத்தே ஆகணுங்க. முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை நீங்க மதிய உணவிற்கு சமைத்து படையல் போட்டு வழிபாடு பண்ணுவீங்க. அவர்களுடைய படம் இருந்தா மஞ்சள், குங்குமம், பொட்டு எல்லாமே வைத்து பூ வைத்து இலை போட்டு படையலாக வைத்து வழிபாடு பண்ணணும். அப்படி நீங்க சமைக்கும் பொழுது சில காய்கறிகளை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சில காய்கறிகளை சேர்த்து சமைத்தால் நம்முடைய வீட்டிற்கு நன்மைகள் ஏற்படும். அந்த வகையில தான் என்னென்ன காய்கறிகள் அப்படின்னு நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா 4 காய்கறிகளை சமைத்தால் உங்களுக்கு 1008 காய்கறிகளில் சமைத்த பலன் கிடைக்கும். அமாவாசை காய்கறிகள்ல வாழைக்காய், பூசணிக்காய், தண்டு, அகத்திக்கீரை, பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் கூட்டு இதெல்லாம் நீங்க வைத்து படைக்கணுங்க. அந்த 4 காய்கறிகள் என்ன அப்படின்றதையும் சொல்றேன். இதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இதுல எது கிடைத்தாலும் அன்றைய தினம் வாங்கி நீங்க சமைங்க. இந்த காய்கறிகள் எதற்கு சமமானவை அப்படின்றத உணர்த்ததுக்காக முக்கியமா புராண கதைகளும் இருக்கு. அந்த கதையை பத்தியும் நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். சில காய்கறிகளை நம்ம சமையல்ல பயன்படுத்தக்கூடாது. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த அமாவாசையில நீங்க பயன்படுத்தக்கூடாத காய்கறிகள் என்ன? அமாவாசை சமையலிலும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் பொழுதும் சரி, நீங்க கண்டிப்பாக வாழைக்காயை பயன்படுத்தணுங்க. அதற்கு காரணம் என்னன்னா, வாழையடி வாழையா நம்முடைய குலம் தழைக்கணும், வளரணும் அப்படின்றதுக்காக நம்ம வாழைக்காயை பயன்படுத்துவோம். இது நம்முடைய முன்னோர்களும் பயன்படுத்தி இருப்பாங்க. அதே மாதிரி அமாவாசை நாள்ல பாகற்காய், பிரண்டை, பூசணிக்காய், தண்டு, அகத்திக்கீரை, பலாக்காய் கண்டிப்பா சமைக்கணுங்க. இதற்கு சில புராண கதைகள் இருக்கு. இதை ஏன் சேர்த்துக்கணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஒரு காலத்துல வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை பார்க்கறதுக்காக வராராம். அவருடைய வீட்டுல சிரார்த்தம் நடைபெறுது அன்றைய தினத்துல. அவருடைய வீட்டிற்கு இவரு சாப்பிட்றதுக்கு வராரு. இவர் அழைப்பும் விடுத்திருந்தாரு. வசிஷ்டருடைய இந்த அழைப்பை ஏற்று விஸ்வாமித்திரர் வராரு. அவர் என்ன சொல்றாருன்னா, 1008 காய்கறிகளை எனக்கு சமைத்து உணவு வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. வசிஷ்டர் என்ன பண்றது, 1008 காய்கறிக்குள்ள நாம எங்க போறது அப்படின்னு யோசிக்கிறாரு. வசிஷ்டருடைய மனைவி அருந்ததி அவங்க விஸ்வாமித்திரருடைய வார்த்தையை கேட்டுக்கிறாங்க. நீங்க சொன்னபடியே நான் 1008 காய்கறிகளை சமைத்து உங்களுக்கு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்கப்புறமா வாழை இலை போட்டு உணவு பரிமாற ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்த வசிஷ்டர் கோபமாயிட்டாரு. என்னது, நான் 1008 காய்கறிகள் தானே கேட்டேன் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அருந்ததி என்ன பதில் சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை முனிவரே, 1008 காய்கறிகளை தான் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு விளக்கமும் கொடுக்கிறாரு. அதாவது பாகற்காய் 100 காய்களுக்கு சமமாம், பிரண்டையை செய்தால் 300 காய்களுக்கு சமமாம், பலா பிரண்டையை செய்தால் 300 காய்களுக்கு சமம், பலாக்காயை அன்றைய தினம் சமைத்தால் 600 காய்கறிகளுக்கு சமம். இதுவே 1000 காய்கறி ஆயிடுச்சு. இதே மாதிரி 8 வாழைக்காயை வச்சிருக்கேன், மொத்தம் 1008 காய்கறிகள் சரியா இருக்கா பாருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை பார்த்த வசிஷ்டர் அருந்ததியோடைய இந்த முக்கியமான ஒரு செயலை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியமடைந்தார். அப்பொழுது அன்றைய தினம் சொன்னதுதான், யாரெல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலயபட்ச காலத்தில் வருகின்ற அமாவாசை தினத்துல இந்த காய்கறிகளை முக்கியமாக வைத்து, இந்த 4 காய்கறிகளை முக்கியமாக வைத்து சமையலில் செய்கிறார்களோ அவர்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதம், பித்ருக்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அவர்களுடைய குடும்பம் வாழையடி வாழையாக தழைக்கும் அப்படின்னு அவர் ஆசீர்வாதம் அளிக்கின்றார். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அமாவாசை காலத்துல சில காய்கறிகளை சமைத்தால் நமக்கு மிகுதியான பலன் இருக்கும். தர்ப்பணம் அன்றைய தினம் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. முக்கியமா நான் சொன்ன இந்த 4 காய்கறிகளை சமையல்ல சேர்த்துக்கோங்க. இதற்குண்டான புராண கதையும் சொல்லிட்டேன். அப்போ உங்களுக்கும் பலவிதமான நன்மைகளும் நடக்கும். காக்கைக்கு எச்சில் படாத உணவை அன்றைய தினம் தவறாமல் வைங்க. இதன் மூலமாக பித்ருக்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மகாலய பட்ச காலம் 15 நாட்கள் முடிவடைகின்ற நேரம் தான் முக்கியமா இந்த அமாவாசை தினம். கடைசி நாள் தான் இந்த அமாவாசை. அப்போ அந்த அமாவாசை தினத்துல நீங்க இந்த விஷயங்கள் எல்லாம் செய்துட்டு வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 15 நாட்கள் வழிபாடு செய்த பலன் மிகுதியாக கிடைக்கும். அதனால யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. அமாவாசை நாள்ல என்னென்ன காய்கறிகள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அதே மாதிரி இந்த காய்கறிகளுக்கு, இந்த 4 காய்கறிகளுக்கு ஏன் மிகவும் முக்கியத்துவம் இருக்கு அப்படின்றத பத்தியும் மகாலயபட்ச வழிபாடு பற்றியும் நான் ஏற்கனவே பதிவுகள் மகாலயபட்ச வழிபாடை பத்தி பதிவுகள் கொடுத்துட்டேன், அதை பாருங்க. இன்னைக்கு இந்த விஷயம் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தவறாமல் இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அமாவாசைக்கு முன்தினமே இதை வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுடைய சமையல்லையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு சமையலில் சேர்க்கக்கூடாது. அமாவாசை வழிபாடு செய்யும் பொழுது அசைவத்தை அறவே தவிர்க்க வேண்டும். அமாவாசை வழிபாட்டில் தவறாமல் இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முழு வீடியோ, அதாவது வழிபாட்டு முறை, என்ன கோவிலுக்கு போகணும், இது எல்லாமே நம்ம சேனல்ல பதிவுகள் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றாக பாருங்க. வாழ்க வளமுடன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் செய்து பயன்பெறட்டும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.